Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா உன்னோடு பேச ஏங்குகிறேன் என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை ஒரே ஒரு முறை கேள். என்னை எப்பொழுதும் நிராகரித்து விடாதே. இது உனக்கான பதிவு. நான் சொல்லப்போகும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உனக்கான பதிவுதான் என் செல்லமே. நிராகரிக்காமல் நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக, ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக என்று பதிவு செய்துவிட்டு கண்களை மூடி ஓம் சாயிராம் ஓம் சாயிராம் என்று மனதுக்குள் நினைத்து என்னை நினைத்தாலே போதும் என் செல்லமே, உன்னோடு நான் பேசிவிட்டேன் என்ற அர்த்தம்தான். இப்பொழுது உள்ள சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் வெற்றிகரமான வாழ்க்கையின் ரகசியமாகும். என் செல்லமே, இந்த உண்மையை உணர்ந்தால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். தெளிந்த நீரோடை போல மனது தெளிவாக இருக்க வேண்டுமானால் சில அடிப்படையான கொள்கைகளை நீ கண்டிப்பாக கடைபிடித்தே ஆக வேண்டும். மனது தெளிவாக இருக்க வேண்டுவதற்காக சில அடிப்படையான கொள்கைகளை நீ கடைபிடித்துத்தான் ஆக வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்தில் இருப்பதை எண்ணி மகிழ்ச்சி அடைவது, உன்கிட்ட இருப்பதை எண்ணி மகிழ்ச்சி அடைவது, இல்லாததை எண்ணி ஏக்கம் கொள்வது. சரிதானே? ஆம் செல்லமே, வாழ்க்கையில் எல்லாம் கிடைத்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று எண்ணாமல் இந்த பிறவியில் இது சாத்தியமில்லை என்று பொறுத்துக்கொள். உன் கையில் இருக்கும் இந்த வாழ்க்கையை அற்புதமாக வாழ கற்றுக்கொள். பிரச்சனை இல்லாத வாழ்க்கையாக வாழ மாற்றிக்கொள். மனதை இலகுவாக வைத்து கொண்டால் உன் வாழ்க்கையை இலகுவாக உனக்கான இலக்கை நோக்கி சென்று கொண்டிருவாய். ஏனென்றால் காரணம், குறையில்லாத மனித வாழ்க்கை இதுவரை இல்லை என்பதுதான். நான் சொல்வது சாத்தியம்தானே என் செல்லமே? உன்னிடத்தில் இல்லாத ஒன்றை எண்ணி ஏக்கம் கொள்வதுதான் உன் நிம்மதியை கெடுத்துவிடும். மகிழ்ச்சி என்பது மற்றொருவரால் வரக்கூடியது அல்ல.
மகிழ்ச்சியோ துன்பமோ இதில் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறாய் என்பது உன்னிடம்தான் இருக்கிறது. மகிழ்ச்சி என்பது உன் கையில் இருக்கக்கூடியது. அதற்கு முதல் படியாக உன் தேவைகளை, உனக்கான தேவைகளை உன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது மிக அவசியம். அதீத ஆசைகள் தேவையவே வேண்டாம். இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழக் கற்றுக்கொண்டால் நிச்சயமாக உனக்கான தேவைகளை உன் சாயப்பா நிச்சயமாக பூர்த்தி செய்வேன். இதை புரிந்து செயல்படு. இதை ஓர் உறுதிமொழி உறுதிமொழியாக எடுத்து செயல்படு. நிச்சயமாக அடுத்தடுத்து உனக்கு நல்லது நடக்கத் தொடங்கிவிடும் என் செல்லமே. ஏனென்றால் இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் செல்லமே, வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக உடனே சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் இந்த பிரபஞ்சத்தில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். நான் ஒன்று சொல்லட்டுமா? இருட்டில்தான் மின்மினி பூச்சியின் வெளிச்சம் நமக்கு தெரியும். பகலில் தெரியுமா என்ன? அதே வெளிச்சம் என்ற சந்தோஷமான நேரம் வாழ்க்கை அழகாக இனிமையாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் படிப்பை, வாழ்க்கையின் படிப்பை வெளிச்சத்தில் நீ உணரமாட்டாய். இருளில் அலைந்து திரிந்து நீ அதை உணரும்போதுதான் வாழ்க்கை என்ற ஆத்ம வெளிச்சம் என்ன என்பதை நீ உணர்வாய். நான் ஒன்று சொல்லட்டுமா? வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும். அந்த நேரம் உன் எதிர்மறை எண்ணங்களை மட்டுமே உன் வாழ்க்கையில் நினைத்து சரியாக நடக்குமா என்ற பயம் உனக்கு இருக்கும். அதுவே உன் வாழ்க்கையில் தடங்களை ஏற்படுத்தும். ஏதாவது ஒன்றை எதிர்மறையாக நினைத்தாலே போதும், அதுபோலத்தான் நடப்பதாக உனக்குள் காட்சியளிக்கும், உனக்குள் தோற்றமளிக்கும். நீ எதை செய்தாலுமே எதிர்மறையாக போய்விடுமோ என்ற எண்ணத்திலேயே செயல்பாட்டிலேயே நீ இருந்தால் உன்னால் இந்த பிரபஞ்சத்தில் நிலைத்து எதையும் சாதிக்க முடியாது என் செல்லமே. அதைத்தான் சொல்கிறேன், பயப்பட வேண்டாம். எதுவுமே பயப்படக்கூடாது. உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு உன் சாயப்பா நான் கொடுத்த வாய்ப்புகள் தான். சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் அதை மனதார ஏற்றுக்கொள். இன்று சின்னதாக தெரியுமா அந்த ஒரு சின்னதொரு வாய்ப்பு இருக்கிறதல்லவா, அது நல்லதொரு பெரிய வாய்ப்பாக மாறி நல்லதொரு பெரிய நிலையில் உன்னை கொண்டு போய் சேர்த்துவிடும் என்பது நிதர்சனமான உண்மை. என்ன இவ்வளவுதான் நமக்கு கிடைக்கிறதே என்று நினைக்க வேண்டாம். கிடைப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ்க்கையை நடத்தினால் நிச்சயமாக நீ அடுத்த கட்டத்திற்கு சென்று விடுவாய்.
நிச்சயமாக அதில் வெற்றியும் பெறுவாய். அதை மனதார ஏற்றுக்கொள்ள பக்குவம் உனக்கு வேண்டும். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போவதை மட்டும் பார். உன் சாயப்பா உனக்கு நீ கேட்ட வாழ்க்கையை, விரும்பிய வாழ்க்கையை அனைத்தும் கிடைக்கும்படியாக உனக்கு நான் நல்லதொரு விதமாக ஆசீர்வதிப்பேன். நிச்சயமாக கிடைத்து மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய் என் செல்லமே. நீயும் உன் குடும்பமும் சகல சௌபாக்கியங்களோடு சீரும் சிறப்புமாக வாழப்போகிறீர்கள். ஆம், இது வெறும் வாக்கல்ல, சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ தலை நிமிர்ந்து வாழப்போகிறாய், சந்தோஷமாக வாழப்போகிறாய். உனக்கான வாழ்வில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான். என்னிடம் நீ வேண்டி வேண்டி கேட்டுக்கொண்ட பல விஷயங்களில் ஒரு சில விஷயங்கள் உனக்கு தாமதித்த மாதிரி தெரியும். தாமதித்து கொண்டுதான் இருக்கிறது என்பது எனக்கும் தெரியும். அவற்றையும் நீ பெறும் நேரம் வந்துவிட்டது. கவலைப்படாதே என் செல்லமே. உன்னோடு பேச ஏங்குகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? அதைத்தான் சொல்கிறேன். நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் உன் சாயப்பா நான் அறியாமல் இல்லை. என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்குமா? இருந்தும் இவ்வளவு வருடம் நான் மௌனமாக இருந்ததற்கு காரணம் இவையெல்லாம் இப்போது மீண்டும் உன்னிடமே தகுந்த பலனோடும் வட்டியோடும் ஏன் நல்லதொரு ஆசீர்வாதத்தோடும் வந்து சேரப்போகிறது. இந்த காலை பொழுதில் உன் சாயப்பா சொல்லும் ஆ ஆசீர்வாதம் அருள்வாக்கு. ஏனென்றால் இப்பொழுதுதான் உனக்கான சாதகமான சூழல் அமைந்திருக்கிறது. நிச்சயமாக நல்லதொரு நன்மையே நடக்கப் போகிறது என் செல்லமே. உன்னை காக்கும் கவசம் உன் சாயப்பா நான் தான். நீ இழந்ததை விட அதிகமாக பெறப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக.